இன்றைக்கு நடிகர் vijay அவர்கள் பேசியது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த விதமான ஒரு முன்னோட்டமும் என்ன நடந்திருக்கு தெரியுமா அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நேரடியாக திரு நடிகர் vijay அவர்கள் பிஜேபியினுடைய ஒரு குரலாய், rss எதை காலங்காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கோ அந்த ஒரு குரலாய், அவரை அறிந்தோ அறியாமலோ அப்படின்றதெல்லாம் கிடையாது, தெரிந்தே செய்யக்கூடிய ஒரு வேலையை இன்றைக்கு செய்திருக்கிறார். நான் எல்லா வீடியோவையும் வழக்கமாக பேசுகிற போது பேசுவேன். நடிகர் vijay அவர்களுடைய ரசிகர்கள், குறிப்பாக இளம் வயது ரசிகர்கள், உங்களுக்கு கேட்கக்கூடிய ஆற்றலும் ஒரு செய்தியை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் சரியா தப்பா அப்படின்னு சீர்தூக்கி பார்ப்பதற்கு குறைந்தபட்ச ஆற்றல் இருந்தால் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னால், என்ன நடக்குது நம்மளை சுற்றி அப்படின்னு தெரியாமல் கை தட்டி கொண்டிருந்த பல இளைஞர்களும் மாணவர்களும் 2009 செய்த தவறுக்கு இன்னைக்கு வருந்தி மனம் திருந்தி மீண்டும் இந்த திராவிட இயக்கத்தை நோக்கி வரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்களை போன்ற மாணவர்கள், சிறார்கள், இளைஞர்கள் என்னத்துக்கு கைத்தட்டுறோம், எதுக்கு கைத்தட்டுறோம்? நாம் ஒரு தலைவராக ஏற்றுக்கிட்டோம்னா அவர் எதை சொல்றதுக்கு நம்ம கைத்தட்டுறோம்? உண்மையாகவே நீட் மட்டும்தான் உலகமா, மருத்துவம் மட்டும்தான் உலகமா, இது மட்டும்தான் உங்களுக்கு பொழப்பா அப்படின்னு கேட்கக்கூடிய டோனை சாஃப்ட் டோனில் கேட்டாலும் சரி, ஹார்ஷான டோனில் கேட்டாலும் சரி, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் என்ன, குறிப்பாக நீங்கள் யாரை உட்கார வச்சுக்கிட்டு அதை பேசுறீங்க போன்ற பல செய்திகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். இவர் பேசிய பல செய்திகள், பல பொய்களுக்கு நம்ம பெருசாக ரியாக்ட் பண்ணதில்லை. நம்ம கமெண்ட்லேயே வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, எதுக்குங்க பதில் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்படி பல செய்திகளுக்கு நம்ம பதில் சொல்லாமல் கடந்து போயிருந்தாலும் மிக முக்கியமாக கல்வி குறித்த எந்த செய்திகளுக்குமே நம்ம அந்த மாதிரி கடந்து போகிறது கிடையாது. எனவே இந்த வீடியோ முழுக்க முழுக்க விஜயினுடைய இந்த பேச்சு, இந்த சாரம்சம், இது யாருனுடைய குரல், இது இப்படியே நீடித்தால் tamilnadu இவருக்கு என்ன பதிலை சொல்லும் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோ முழுமையாக பாருங்க, மற்றவங்களுக்கும் பகிருங்க, dwar subscribe பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நடிகர் vijay அவர்கள் பேசியது, நான் வந்து என்ன பேசினார் எல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. இதை கேட்கக்கூடிய நீங்களுமே கொஞ்சம் கடுப்பில் எரிச்சலில் தான் இருப்பீங்க, என்னையா இது ஒரு அடிப்படை அரசியல் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு. இது இன்று கிடையாது. அவர் பேச, அதாவது இந்த ஒரு 2 வருடங்களில் அவர் பேசிய மிக குறைவான நிகழ்ச்சிகளுமே மாணவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள். அந்த நிகழ்ச்சிகளில் அவர் முதல் முறை பேசியதும் சரி, இந்த முறை பேசியதும் சரி, வரலாற்று பிழை அப்படின்றது ஒன்று, வரலாற்று பொய்களில் நிறைந்த உரையாக அமைந்திருக்கு. அதை நம்ம அவரை சொல்ல முடியாது. அவருக்கு எழுதி கொடுப்பவர்களோ இல்லை ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸோ இல்லை அவருக்கு சொல்லி கொடுத்தவர்களோ தவறாக சொல்லி கொடுத்துருக்கலாம். நம்ம ஏற்கனவே அது ஒரு பரிதாப உணர்ச்சியோடு தான் சொன்னோம். என்ன பேசுறீங்க இல்லை என்ன அறிக்கை விடுறீங்க அப்படின்றத யாராவது கொடுத்தாலும் கூட அது சரியா இருக்கா, இதை பேசினா இந்த ரியாக்ஷன் கரெக்டாக இருக்குமா, தமிழ்நாட்டு அரசியலோடு இது ஒன்றி போகுதா, இது வந்து கொள்கை தலைவர்கள் நம்ம சொன்னமே அவங்க சொன்ன கருத்தோடு உடன்படுதா அல்லது முரண்படுதான்றதை பார்த்துக்கணும் அப்படின்ற பல அறிவுரைகளை நம்ம ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் சொல்லியிருந்தோம். ஆனால் எப்பவுமே இன்றைக்கு உரை வரைக்குமே அவர்கள் பேசக்கூடியது அப்படின்றது எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்னு சொல்லி வரும்ல, அந்த மாதிரி நான் bjp ஆள் கிடையாது, நம்புங்க நம்புங்கன்னு சொல்லி, ஆனால் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே தெரிந்தோ தெரியாமலோ tamilnadu மக்களுக்கு, எங்களை போன்றவர்களுக்கு bjp தான் அவர் அனுப்பியிருக்கோ அப்படின்ற சந்தேகத்தை வலுப்படுத்தி கொண்டே இருக்கு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, tamilnadu ஐ பொறுத்தவரை இதுக்கு ஒரு சிறப்பம்சம் இருக்கு. நீங்கள் ஆளுநர் வடிவில் வந்தாலும், ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்தாலும், கதை சொல்லிட்டு வந்தாலும், ஆமக்கறி சொன்னாலும், நீங்கள் என்ன வடிவத்தில் வந்தாலுமே உங்களை கரெக்டாக இந்த மக்கள் வந்து அனலைஸ் பண்ணிடுவாங்க. குறிப்பாக தந்தை பெரியார் அவர்கள் அந்த ஒரு ஆற்றலை, அந்த பகுத்தறிவை tamilnadu டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையானவர்களுக்கு கொடுத்துருக்காரு. இப்போ எங்களை கூட கேட்பாங்க, ஏங்க ஒருத்தர் அரசியலுக்கே வரக்கூடாதா, ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிக்கக்கூடாதா, கட்சி ஆரம்பித்தாலே உடனே அவர் bjp பி டீம்னு சொல்லிடுவீங்களா, பிஜேபின்னு சொல்லிடுவீங்களா? இதுவரை அப்படி யாரையெல்லாம் சொன்னோமோ அவர்கள் எல்லோரும் அந்த இடத்தில் தான் போய் நின்றிருக்கிறார்கள். ஏன்னா இது வந்து சும்மா வாய் கசக்குது, மாங்காய் புளிக்குது அப்படி பேசுகிற கதை கிடையாது. நடப்பதை வைத்து, இவர்கள் செய்யக்கூடியதை வைத்து, செய்ததை வைத்து நாம் பேசக்கூடியது. அப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடத்தில் இவர் கை கட்டி நின்றது, கார் வாசல்லே நின்னது, வீட்டு வாசல்லே நின்னது, இதையெல்லாம் நிறைய பேர் ட்ரால் பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. ஆனால் நம்ம அதுக்குள்ளே போகவே விரும்பலை. ஏன்னா அன்றைக்கு அவருடைய அரசியல் நிலைப்பாடு இது. இன்றைக்கு அவருடைய அரசியல் நிலைப்பாடு திமுகவை அழிக்கணும், திமுகவை ஒழிக்கணும், திமுக இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வரணும். இது எல்லாமே உங்கள் அரசியல் நிலைப்பாடு. அது உங்களுக்கு சாமர்த்தியம் இருந்தால், உங்களுடைய அரசியல் சரியானதாக இருந்தால், நீங்கள் பேசக்கூடிய அரசியல் tamilnadu மக்களுக்கானதாக இருந்தால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள், இல்லை நிராகரிப்பார்கள். அதுக்குள்ளே நம்ம போகலை. ஆனால் நமக்கு எங்கே கோபம் வருதுன்னு கேட்டால், நீங்கள் 10வது 12வது குழந்தைங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு தான் பரிசளிப்பு விழா நடத்துறீங்க. அதில் அவங்க பெற்றோர்களோடு வந்திருக்காங்க. அந்த இடத்தில் உங்களுடைய பேச்சு எவ்வளோ முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. ஒரு கட்டத்தில் நீட்டை ஒழிக்கணும், நீங்களாம் தான் ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்ன பேசுறீங்க? நீட் தான் உலகமா, அதை தாண்டி உலகம் இருக்கிறது அப்படின்னு சொல்றீங்க. இதை கேட்கக்கூடிய இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, அந்த மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு, ஏன் இந்த வீடியோவில் நான் பேசுகிறப்ப இதில் கமெண்ட் பண்ணலாமா வேணாமான்னு சிந்திக்கக்கூடிய ஒருத்தருக்குமே, ஆமாம் சரிதானே, நீட்டு தான் உலகமா. இப்போ நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகிட்ட சொல்லுவோம்ல, ஏண்டா இதானாடா, இதை விட்டா ஃப்யூச்சர் இருக்குடா, நீ விடுறா தம்பி, இதை விட்டுடா, பேரை பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லக்கூடிய அக்கறை மொழியாக அது இருக்கிறதா? இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே நடக்கக்கூடிய ஒரு யுத்தம், ஒரு போர் எதை நோக்கி நடந்துகிட்டு இருக்குன்றது அரசியலுக்கு வரும் முன் அல்லது வந்த பிறகு திரு நடிகர் vijay அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இங்கே நடக்கக்கூடியது 2000 ஆண்டு காலமாக கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் ஆரிய திராவிட போரினுடைய சாரம் அப்படின்றதை கல்வியை வைத்துதான், சமூக நீதியை வைத்துதான். நம்ம 100 வருஷமா எதுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு ஒரு கட்டத்திலையும் அவங்க வந்து படிக்காதன்னு சொல்லுவாங்க, நாங்கள் அப்படி தான் படித்து வருவோம்னு நம்முடைய தலைவர்கள் நம்மளை முன்னாடி இழுத்துட்டு போவாங்க. அப்படி முன்னாடி இழுத்துட்டு போகிறப்ப ஒரு 2 அடி வச்சிருக்க மாட்டோம், திரும்ப ஒரு தடையை கொண்டு வருவாங்க. அந்த தடையை எதிர்த்து இங்கே ஒரு போராட்டம் நடக்கும். அதற்கு அடுத்து ஒரு 3 அடி முன்னாடி வைப்போம். மீண்டும் நம்மளை கீழே இழுத்து விடுற மாதிரி அதை விட கொடூரமான கல்விக்கு எதிரான, சமூக நீதிக்கு எதிரான, இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு சட்டம் வந்திருக்கும். அதை எடுத்து போராட தொடங்கும். இப்படி போராடி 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 ஏதோ ஒரு வாய்ப்பில் அப்படின்னு போகிற போக்கில் சொல்ல முடியாமல் போராட்டத்தின் விளைவாக உங்களுக்கு எந்த திராவிடர் இயக்கம் ஒவ்வாமையாக இருக்கோ அந்த திராவிடர் இயக்கத்தினுடைய முயற்சியால், இன்னும் வெளிப்படையாக சொல்லணும்னா உங்களுக்கு எந்த திமுக மீது வெறுப்பு இருக்கோ காழ்ப்பு இருக்கோ அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் kalaignar அவர்களால் பல கல்விக்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டு இங்கு பள்ளிக்கல்வியை முடித்து உயர்கல்விக்கு போகக்கூடியவர்களுடைய சதவிகிதத்தை tamilnadu ட்டில் அதிகரிச்சிருக்கோம். உடனே உங்களுக்கு கோபம் வரணும், அப்ப kamarajar இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கு கூட நடிகர் vijay அவர்களுக்கு ஒரு பெற்றோர் வரலாறு தெரியாதவர்களாக தான் நியாயமாக இருக்கணும். ஏன்னா வரலாறு தெரிந்தால் நீங்கள் kamarajar, இளைய kamarajar அப்படின்ற அவ்வளவு பெரிய ஒரு பட்டத்தை நடிகர் vijay அவர்களுக்கு கொடுக்கவே முடியாது. ஏன்னா kamarajar செய்த சம்பவம் 1-2 கிடையாது. பார்ப்பனர் ராஜகோபாலாச்சாரியார் மூடிய 6000 பள்ளிக்கூடங்களை திறந்து அது இல்லாமல் அதிகப்படியாக ஏறக்குறைய 12,000 பள்ளிக்கூடங்களை tamilnadu ட்டில் திறந்தவர் கல்விவள்ளல் kamarajar. நீங்க கல்வி வள்ளல் kamarajar kamarajar நம்ம வார்த்தைக்கு வார்த்தை சொல்றோம்னா இங்க இருக்கிற ஒரு ஒரு பிள்ளையும் tamilnadu ட்டில் படிக்கணும். நான் படிக்காதவன் உனக்கு யாராவது உதாரணம் சொன்னா படிக்காதவர்களை உதாரணமாக காட்டாமல் நீ படிச்சு மேலே வரணும். அந்த அக்கறையோடு kamarajar செய்த அத்தனை திட்டங்களும் 5வது வகுப்பு வரைக்கும் ஆரம்ப கல்விக்கு அடிப்படைன்னு சொன்னா அந்த ஆரம்ப கல்வியை முடித்து 6வதுலேருந்து 12வது வரைக்கும் tamilnadu ட்டில் இருக்க ஒரு ஒரு குழந்தையும், குறிப்பாக பெண் பிள்ளைகள் படிப்பதற்கு அடித்தளமிட்டவர் முத்தமிழறிஞர் kalaignar. உங்களுக்கு அந்த சொல்லை அந்த வார்த்தையை பிடிக்கலனாலும் வரலாறை நீங்கள் மாற்ற முடியாதுல்ல. கல்விவள்ளல் காமராஜரை பிடிக்குதோ பிடிக்கலையோ அவர் செய்தது வரலாறு தானே, அதை மறுக்கிறேன்னு யாருமே சொல்ல முடியாதுல்ல. அப்படியாக tamilnadu ட்டில் இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்பு அப்படின்றதே போர், கல்விக்கான போர். அந்த போரில் திடீர்னு இடஒதுக்கீடை ரத்து பண்றோம், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் இனிமே கிடையாது, tamilnadu ட்டில் இருக்க கம்யூனல் ஜீவோ இல்லைன்னு ஒரு காலத்துல சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி சமஸ்கிருதம் படிச்சாதான் மருத்துவம் படிக்க முடியும்னு இருந்துச்சு. இன்றைக்கு விசில் அடிக்கக்கூடிய, கைத்தட்டக்கூடிய, இன்ஸ்டால பதிவு போடக்கூடிய, ஆபாசமாக பேசக்கூடிய எத்தனை இளைஞர்களுக்கு 1920ல இங்க நீதி கட்சி வர்றதுக்கு முன்னாடி, பனகல் அரசர் நீதி கட்சியினுடைய முதல்வராக வருவதற்கு முன்னாடி எத்தனை பேருக்கு இந்த நீதி கட்சி வருவதற்கு முன்னால் சமஸ்கிருதம் படித்தால்தான் மருத்துவராக முடியும் அப்படின்ற முறை இருந்தது தெரியும். சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவத்துக்கும் என்னையா சம்பந்தம்? தந்தை பெரியார் கேட்டார். நீ போயிட்டு ஆப்ரேஷன் தியேட்டர்ல உட்காந்து பஜனை பாட போறியா இல்லை மருத்துவம் பார்க்க போறியா? இந்த இயக்கம் கேட்டுச்சு. அதன் விளைவாக சமஸ்கிருதம் தேவையில்லைன்ற கட்டம் வந்த பிறகுதான் நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் மருத்துவம் படிக்கவே போக முடிஞ்சிச்சு. அப்போ மருத்துவம் படிக்கிறதுக்கு போராட்டம், கம்யூனல் ஜீவோ இடஒதுக்கீட்டுக்கு போராட்டம், படிக்க வர்றதுக்கே போராட்டம் சார். இத்தனையும் தாண்டி தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பை எப்படி kalaignar மாற்றினாருன்னா, 1 கிலோமீட்டருக்கு ஒரு தொடக்கப்பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலைப்பள்ளி, 5 கிலோமீட்டருக்குள்ள ஒரு மேல்நிலைப்பள்ளி, 7-8 கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலைப்பள்ளி. அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா மாவட்டத்திற்கு ஒரு அரசு கலை அறிவியல் கல்லூரி. அதை கலைஞரால் அவருடைய 5 ஆண்டுகளில் அவர் செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வருவார். அதோட ரிசல்ட் வர்றதுக்குள்ள ஆட்சி மாறிடும். அதற்கு பிறகு அதுக்கு ஏதாவது ஒரு தடை வரும். எல்லாத்தையும் தாண்டி தாண்டி இன்றைக்கு காலை நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு, 4 மாவட்டங்களில் அரசு கலை அறிவியல் கல்லூரியை புதுசாக தொடங்க போகிறோம். அதெல்லாம் பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் கேட்கணும், அவர் சொல்கிறது கரெக்டு தானேங்க, அரசு கலை அறிவியல் கல்லூரி இருக்குது, இதுக்கெல்லாம் போகலாமே, ஏன் நீட்டு தான் உலகமான்னு கேட்டால் என்ன தப்புன்னு. அங்குதான் ஆபத்து இருக்குது. மருத்துவம் மட்டும்தான் படிப்பா அப்படின்னு முதல்ல bjp கேட்டுச்சு. அடுத்து என்ன கேட்பாங்கன்னா, இன்ஜினியரிங் மட்டும்தான் படிப்பா, அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ். அதுக்கு அடுத்து என்ன, யூஜிசி மூலமாக இவர்கள் திருத்தத்தை கொண்டு வந்து புதிய கல்விக் கொள்கைன்ற பேரில் 10வது 11வது 12வது முடித்த பிள்ளைகளுக்கு all India level entrance exam வச்சு 12வது முடிச்சு நீங்கள் சாதாரண ஆர்ட்ஸ் காலேஜுக்கோ சயின்ஸ் காலேஜுக்கோ சேரணும்னா கூட அதுக்கு அகில இந்திய அளவில் நுழைவுத் தேர்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன கேட்பீங்க, ஆர்ட்ஸ் சயின்ஸ் தானா, காலேஜ் அதானா? அதுக்கடுத்து என்ன வரும், காலேஜ் மட்டும்தான் உலகமா? அடுத்து என்ன, பள்ளிக்கூடம் மட்டும்தான் உலகமா? அடுத்து படிப்பு மட்டும்தான் உலகமா? சரி, இது எதுவுமே உலகம் இல்லைன்னா என்ன சார் உலகம்? rss சொல்லுது, bjp சொல்லுது, நீ எல்லாம் படிக்காத. அந்த குரலை நவீனமயப்படுத்தி தான் இங்கிருந்த ஒரு கதை சொல்லி தற்குறி மேடைக்கு மேடை ஏறி ஆடு மாடு மேய்க்க யார் இருப்பா, எல்லாம் டாக்டர் ஆயிட்டேன்னா முட்டை எங்கேருந்து வரும், பால் எங்கேருந்து வரும்னு ஆபாசமான வசை சொற்களை பேசி அவருடைய முகத்திரையை அவரே கிழித்து கொண்டு தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வியில், குறிப்பாக மருத்துவ கல்வியில் கை வைக்கிறப்ப அவருடைய முகத்திரை கிழிந்தது. இன்னைக்கு உங்களை அறியாமலோ அறிந்தோ, நான் வந்து ஏன் திரும்ப திரும்ப அறியாமலோ அறிந்தோன்னு சொல்றேன்னா, ஸ்கிரிப்டை யாராவது எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அதை அப்படியே வாசிச்சிருந்தீங்கன்னா அது அறியாமல் வாசித்ததாக தான் இருக்க முடியும். அப்படி வாசிக்கின்ற போது நீட் மட்டும்தான் உலகமா என்பது பிஜேபியின் அப்பட்டமான rss குரல். இது மட்டும்தானா, இது மட்டும்தானா, இது மட்டும்தானான்னு கேட்டு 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 கடைசியில் படிப்பு மட்டும்தான் வாழ்க்கையா? படிக்காம உயர்ந்தவங்க எத்தனை பேர் பாரு, இங்க பாரு, இவரெல்லாம் படிச்சுட்டா வந்தாரு, இவரெல்லாம் படிச்சுட்டா வந்தாரு, நீயும் பாருடா, தொழில் பாருடா, பெட்டி கடை கூட வச்சுக்கலாம்டா சொன்னவர் பாண்டே. அந்த பார்ப்பன குரலாக, பிஜேபியின் குரலாக இன்றைக்கு உங்கள் குரல் ஒலித்திருக்குன்னு சொன்னா, அதை மாற்றிக்கொள்வதை விட்டுவிட்டு கேள்வி கேட்கக்கூடியவர்களை ஆபாசமாக பேசுவதோ, அவதூறாக பேசுவதோ, இழிச்சொற்களால் பேசுவதோ, நீ எல்லாம் இவங்க சொம்புன்னு கேட்கறதுனால தமிழ்நாட்டு அரசியலில் உங்களால் ஒரு காயை கூட நகர்த்த முடியாது. அப்படி நீங்க கேட்கிறப்பதான் இன்னொரு பக்கம் ஒரு முதலமைச்சர் சொல்லுகிறாரு, ஆமா நான் மருத்துவம் தான் படிப்பேன்னு சொல்லுங்க, நீட்டை ஒழிக்கின்ற வரை நம்ம போராட்டம் தொடரும்.
அதற்கடுத்து அவர் சொன்னது முக்கியம். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், படிக்காத 10 பேரை உங்களுக்கு அடையாளம் காட்டுவாங்க, உதாரணமாக காட்டுவாங்க, எடுத்துக்காட்டாக காட்டுவாங்க, அதை நம்பி ஏமாந்துடாதீங்க. படித்து சாதித்த லட்சக்கணக்கான பேரை நாம் அடையாளம் காட்ட முடியும். அதான உண்மை. நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, இது போர் அப்படின்றது, இது போராட்டம் அப்படின்றது நீட் வேண்டுமா வேண்டாமான்றது இல்லை. நீ யார் தீர்மானிக்கிறது என் புள்ள என்ன படிக்கணும்னு? தமிழ்நாட்டில் நாங்கள் கட்டின மருத்துவக் கல்லூரியில், நாங்கள் கட்டுற வரிப்பணத்தில், நாங்கள் செலவு பண்ணுற கல்லூரியில் எங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின பழங்குடியின பிள்ளைகளை அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்க வைத்து அரசு மருத்துவர்களாக மாற்றி அழகு பார்த்த ஒரு மாநிலத்தில் பிஜேபியோ RSSஓ நீ யாரு, ஒன்றிய அரசு யாரு எங்க கிட்ட வந்து நீட்டுன்றதை திணிச்சு என் புள்ள மருத்துவம் தான் படிக்கணுமா, வேற ஏதாவது படிக்க போன்னு சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதே கேள்விதான் இப்போ நம்ம நடிகர் விஜயை பார்த்து கேட்கிறோம். எங்க பிள்ளைங்க என்ன படிக்கணுன்றதை நான் கூட தீர்மானிக்க முடியாது. நான் மேடை கிடைச்சிருச்சு, யாராவது எழுதி கொடுத்துட்டாங்கன்னா மேடையில் ஏறி இது மட்டும்தான் உலகமா, இதை தாண்டி உலகம் இருக்கிறது, இதெல்லாம் போயிட்டு கல்லூரியில் மோட்டிவேஷனல் ஸ்பீச் இருக்குல்ல, அதுக்கு நல்லா இருக்கும். தமிழ்நாட்டினுடைய இந்த திராவிட சித்தாந்தத்திற்கோ இந்த கொள்கைக்கோ நீட் என்ற ஆரிய மோசடியை, பார்ப்பனிய மோசடியை எதிர்த்து போராட்டம் பண்றப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் அழகானது கிடையாது. இது அரசியலில் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு பின்னடைவை தரும் என்பதை தாண்டி உங்களுக்கு கை தட்டிக்கிட்டு இருக்க அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையை நாசமாக்கும். அந்த பிள்ளைகளுடைய அப்பா அம்மா அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆமாண்டா நீட்டு தானா, டாக்டர் தானா, வேற ஏதாவது பண்ணுவோம், வேற ஏதாவது பண்ணுவோம். இதைத்தான் bjp எதிர்பார்க்குது. இந்த மருத்துவ கட்டமைப்பை விட்டு தமிழ்நாட்டு குழந்தைகளை அப்புறப்படுத்துவது தான் பிஜேபியோட அஜெண்டா. இது மட்டும் இல்லை, இதுக்கு வா, அடுத்து அதுக்கு போவோம், அதுக்கு ஏதாவது ஒரு சிஸ்டத்தை கொண்டு வருவாங்க. ஆல்ரெடி கொண்டு வந்துட்டாங்க புதிய கல்விக் கொள்கைன்ற பேர்ல. அடுத்து அந்த சிஸ்டத்தை விட்டு வெளியே வருவோம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு, இந்த பள்ளி கட்டமைப்பை விட்டு, பள்ளி கல்லூரிகளுக்குள் இருந்து தமிழ்நாட்டு குழந்தைகளை அப்புறப்படுத்துவது தான் bjp RSS agenda. அதனுடைய ஊதுகுழலாகவோ அதனுடைய குரலாகவோ ஒலிப்பதை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லை முடியாது, அதுதான் நானும் சொன்னா நீங்கள் எந்த அரசியலை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரை யார் ஒருவரும், அவர் யாராக இருந்தாலும் சரி, நீட் மட்டும்தான் உலகமா, மருத்துவம் மட்டும்தான் படிப்பா என்ற கேள்விகளை நாம் முன்னிறுத்தவே கூடாது. ஆமா, எங்க பிள்ளைகளுக்கு என்ன படிக்க தோணுதோ அதை தான் படிக்குங்க. அதற்கு தடையாக ஒரு ஒன்றிய அரசு bjp காவி கும்பல் இருந்தா அதை எதிர்த்து கேள்வி கேட்பதான் நம்முடைய வேலையை தவிர, இந்த குழந்தைகளை உன் கனவை உன் லட்சியத்தை மாற்றிக்கொள் என்று சொல்லுவது நம்முடைய வேலை கிடையாது. பார்ப்பவர்கள் புரிந்து கொள்ளட்டும். நன்றி.